ஹாய், நாங்கள் உதயம் சேனல்லேருந்து வரோம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு கொஸ்டினோட நான் வந்திருக்கேன்.
உதயம் சேனல்லேருந்து வந்தீங்க சரி, உதயம்னாக்கா சூரிய உதயமா, இந்த பக்கம் உதயமா இல்லை அந்த பக்கம் உதயமான்னு கேள்வி கேட்க வந்திருக்கீங்களா?
சூரியன் உதயம் என்னையே குழப்புறீங்க நீங்கள். நான் என்ன கேட்க வந்தேன்னா, நான் கேட்க வந்த கேள்விக்கு தாங்க நீங்கள் பதில் சொல்லணும்.
கேளுங்க. சரி சரி கேளுங்க. ம்.
தேவையில்லாதெல்லாம் கேட்டிங்கன்னா அப்புறம் நான் எனக்கு மறந்து போதில்ல, அப்புறம் என்னை திட்டுவாங்கல்ல.
சரி சரி, ஓகே.
ம் சரி, இருங்க இருங்க, கோச்சிக்காதீங்க.
ம் ம்
நான் வந்து உதயம் சேனல்லேருந்து வரோம்.
ம்
எங்கள் சேனலில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்டோடு வந்திருக்கோம். என்ன அந்த கண்டென்ட் அப்படின்னா, வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும், அதுக்கு என்ன தேவைன்றதை இப்போது நீங்கள் பதிலாக சொல்லணும்.
ம்.
ஓகேவா?
Okay sir, சொல்கிறேன் கேட்டுக்கோங்க.
சொல்லுங்கள் பார்ப்போம். ம்
பொதுமக்களாகிய எல்லாரும் கேட்டுக்கோங்க.
ம்
வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா டீ காப்பி நிறையா குடிக்கணும்.
ம் அட டீக்கு பிறந்தவனே, ச்சே, இவனை போய் வீடியோ எடுக்க சொன்னீங்க பாருங்க.
வாயா போ, போயிட்டே இரு. எதுக்கு வந்து என்ன வீடியோ எடுக்க?